அன்பு நேயர்களே வணக்கம். இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி. வருஷத்துக்கு ஒரு தரம் வருகின்ற அற்புதமான விழா. அதுக்கு முதல் நாள் பிரதோஷம். சிவராத்திரி அது சிவனுக்காகவே கொண்டாடப்படுகின்ற, ராத்திரி முழுக்க கண் விழித்து கொண்டாடப்படுகின்ற ஒரு அருமையான ஒரு விரதம். இந்த சிவராத்திரி ஒரு ஒரு மாதமும் வரும். ஒரு ஒரு மாதமும் வருகின்ற அந்த தேய்பிறை சதுர்த்தசியை மாத சிவராத்திரி விரதமாக கொண்டாடுவார்கள். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி விரதம் இருக்கின்றவர்கள் உண்டு. அமாவாசைக்கு முத நாள் சிவராத்திரி. அந்த சிவராத்திரி மாத சிவராத்திரி. மாசி மாதத்தில் வரக்கூடிய இதே மாத சிவராத்திரியை மகா சிவராத்திரி. மாசி மாதம்னாலே ரொம்ப சிறப்பு இல்லையா? அதுக்கு மாங்கல்ய மாதம் அப்படின்னுட்டு பேர். சிவம் சக்தி இணைந்து ஒரு பேரருட்காட்சி தந்த மாதம் என்று சொல்லுவார்கள். அந்த இணைப்பினாலே உலகம் உய்வடைந்த மாதம். இப்போ இந்த மாதம் சிவராத்திரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. காலையில் திருவோண நட்சத்திரம். அதுக்கப்புறம் மாலை அஞ்சு மணி வரைக்கும் அந்த திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதை விட்டோம்னா அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய்க்குரிய நட்சத்திரம் வந்துடுது. அதே மாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரையோதசி திதி இருக்குது, பின்னாடி சதுர்த்தசி திதி வந்துடுது. அதே நாள் புதன்கிழமை ஈவினிங் பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி இருக்குது. அதோட இந்த சிவராத்திரி மகா உற்சவம் கொண்டாடுவதற்கான எல்லா விதமான அமைப்புகளும் இருக்கின்றன. சிவராத்திரி என்ன தத்துவம் என்னன்னுட்டு பார்க்கணும். அஞ்ஞானம் இருக்குது இல்லையா, அந்த அஞ்ஞானத்துக்கு இருட்டுன்னுட்டு பேர். அந்த அஞ்ஞானமாகிய இருட்டை நீக்கி வெளிச்சத்துக்கு இந்த ஆன்மாவை, ஆன்மாலாம் அந்த பாசம் என்கிற மாயத்தலையிலேயே பட்டு கிடக்கிறது. பதி, பசு, பாசம். பசு என்பது ஜீவான்மா, பதி என்பது இறைவன். இந்த பசு என்கிற ஜீவான்மா பதி என்கிற இறைவனை அறியாமல் பாசம் என்கிற தலையிலே மலங்களினாலே கட்டுப்பட்டு இருக்கிறது. அதுதான் அஞ்ஞானம், அந்த இருட்டு. உள்ள கருவறையிலே இருக்கக்கூடிய அந்த குழந்தை வெளியில வந்தவனே வெளிச்சத்தை பார்க்குது இல்லையா, அந்த மாதிரி அஞ்ஞானமாகிய ஒரு இருட்டறையிலே இருக்கக்கூடிய ஆன்மாவை உணர வைத்து வெளிச்சத்தை நோக்கி திருப்புகின்ற அந்த அற்புதமான ஆன்ம யாத்திரை தான் இந்த சிவராத்திரி விழா. வெளிச்சத்தை நோக்கி ஆன்மாவை செலுத்துகின்ற விழா. அப்ப அந்த வெளிச்சத்திலே வந்து வரு வருகின்ற பொழுது நமக்கு சிவஜோதி, சிவபரஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதிங்கிற மாதிரி அருள் பெரும் ஜோதியான அந்த சிவனை நாம் காணுகின்றோம், அந்த மங்களங்களை காணுகின்றோம்.
அதனால் ராத்திரியெல்லாம் விரதம் இருந்தால் விடியும் போது சூரிய உதயத்தில் சூரியனை பார்த்து இந்த இருட்டெல்லாம் போயிடுது இல்லையா? அதே மாதிரி சிவராத்திரி முழுக்க சிவனை நினைத்து விரதம் இருந்தால் விடுகின்ற வேளையிலே நமக்கு அந்த மாயையாகிய தலை நீங்கி நம்ம பரஞ்சோதியாகிய அந்த சிவஜோதி நமக்கு தெரிகிறது என்பதுதான் அந்த சிவராத்திரியினுடைய தத்துவம். அந்த வெளிச்சம்தான் ஞானம் என்பது, தெளிவுதான் ஞானம் என்பது, குழப்பமின்மைதான் ஞானம் என்பது, தன்னை அறிதல் தான் ஞானம் என்பது. அந்த ஞானத்தை நோக்கிய அந்த திருப்பல் தான் இந்த சிவராத்திரி விரதம். அதில் இருட்டு போயிடுது, குழப்பம் போயிடுது, பாபம் என்னும் அந்த நோய் போய்விடுகிறது, துன்பங்கள் என்னும் சங்கடங்கள் போய்விடுகின்றன. எல்லாமே விரட்டப்பட்டு ஒளிமயமான ஒரு உற்சாகமான எதிர்காலம் தோன்றுகின்றது. இதில் தான் வந்து இந்த சிவராத்திரியில தான் இந்திரனுக்கே அந்த சொர்க்கம் என்கிற நாடு கிடைச்சதான். இந்த சிவராத்திரியிலே தான் குபேரன் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பெற்றான். இந்த சிவராத்திரியில தான் அம்பிகை தவமிருந்து ஈசனோடு சரிபாகத்தை பெற்றாள். மகாபாரதத்தில் இந்த சிவராத்திரியில தான் இந்த பாசுபதாஸ்திரத்தை அர்ஜுனன் பெற்றான். இந்த சிவராத்திரியிலே தான் புனிதமாகிய கங்கை விண்ணிலே இருந்து மண்ணுக்கு இறங்கியது. இவ்வளவு இந்த சிவராத்திரியினுடைய விசேஷங்கள். ஒரு வேடன் ஒரு விலங்குக்கு பயந்து ஒரு மரத்து மேலே ஏறிக்கிட்டு ராத்திரி முழுக்க அந்த வில்வ மரத்தில் ஏறிக்கிட்டு அதை பறித்து பறித்து போட்டான். கீழே அவனுக்கு தெரியாமலே ஒரு சிவலிங்கம் இருந்தது. விடியும் பொழுது இவனுக்கு சிவசாயுஜ்யம் கிடைச்சது, அந்த பெரிய பதவி கிடைத்தது, சிவபதம் கிடைத்தது. எப்படி கிடைச்சது அப்படின்னு சொன்னால், தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் ஒரு விஷமானது வேலை செய்வது போல, ஒரு அமிர்தமானது வேலை செய்வது போல, ஒரு மருந்தானது வேலை செய்வது போல, ஒரு விரதமானது தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் அதனுடைய வேலையை அது செய்துவிட்டது. அது இம்மை பலன்களையும் தரும், மறுமை பலன்களையும் தரும். ஏகாதசி விரதம் போல அன்னைக்கு சாப்பிடாமலே அந்த விரதம் இருந்து ராத்திரியெல்லாம் கண்ணு விழிச்சு அந்த நான்கு ஜாமங்கள், அந்த நான்கு ஜாம பூஜையையும் பார்ப்பது ரொம்ப விசேஷம். அதில் முதல் ஜாமத்திலே வழிபட வேண்டிய மூர்த்தம் சோமாஸ்கந்தர். அவருக்கு பஞ்சகவியத்தால் அபிஷேகம் நடக்கும், வில்வ அலங்காரம் நடக்கும், தாமரை அலரியாலே அர்ச்சனை நடக்கும், பாலன்னம் சர்க்கரை பொங்கலை படைப்பார்கள், வில்வ பழத்தை வைத்து படைப்பார்கள், செம்பட்டு உடுத்துவார்கள். இரண்டாம் ஜாமத்திலே தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். பஞ்சாமிர்தத்தினாலே அபிஷேகம் செய்து, குருந்தை அலங்காரம் செய்து, துளசியாலே அர்ச்சனை செய்து, பாயசம் சர்க்கரை பொங்கலை நிவேதனம் செய்து பலாப்பழத்தை படைக்க வேண்டும், மஞ்சள் பட்டு சாத்த வேண்டும். மூன்றாம் ஜாமத்திலே லிங்கோற்பவரை வழிபட்டு தேன் பாலோதகத்தினாலே அபிஷேகம் செய்து, கிழுவை விழா இவற்றினாலே அலங்காரம் செய்து, மூன்று இதழ் வில்வம் சாதி மலராலே அர்ச்சனை செய்து, எள்ளன்னம் படைத்து மாதுளம் பழத்தை படைத்து வெண்பட்டை சாற்ற வேண்டும். நான்காம் ஜாமத்திலே சந்திரசேகரர், இடபாருடர்னு சொல்றோம் இல்லையா, அவரை வணங்க வேண்டும். கருப்பஞ்சாறு வாசனை நீரினாலே அபிஷேகம் செய்து, கருணச்சி அலங்காரம் பண்ணி நத்தியாவட்டையினாலே அர்ச்சனை செய்து, வெண்சாதம் படைத்து நானாவித பழங்களாலே அவரை படைத்து நீல நிற பட்டை சாற்ற வேண்டும். எவ்வளோ விசேஷம் இருக்கு.
ஏகாதசி விரதம் போலவே துவாதசி பாரணைங்கிறது ரொம்ப முக்கியம். சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா நடராஜ தரிசனம் பதஞ்சலி முனிவருக்கு காட்டியது இந்த சிவராத்திரியிலே தான் என்று சொல்வார்கள். விடியும் பொழுது சிவஜோதி தோன்றி இவர்களுக்கு நாட்டியத்தை காண்பித்தது. சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராக அற்புதமான காட்சி தந்தார். அதனால தான் அந்த நாட்டியம் காமித்ததாலே அந்த நாட்டியாஞ்சலி விழா பல இடங்களில் நடக்குது. பேரூரில் நடக்குது, திருவாரூரில் நடக்குது, உத்தரகோசமங்கையில் நடக்குது. அதே மாதிரி சிதம்பரத்தில் ரொம்ப பிரபல்யம் நாட்டியாஞ்சலி விழா. நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக நடக்கும். அதே மாதிரி இந்த ஜோதிர்லிங்க தலங்கள் பன்னெண்டு தலங்கள் இருக்குது இல்லையா, அவ்வளவு நாளிலும் இந்த சிவராத்திரி என்பது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படும். சிவராத்திரி அன்று நியம முறைப்படி விரதம் அனுஷ்டித்தால் சொல்றதெல்லாம் பலிக்குமா, வாக்கு பலிதம் உண்டாகுமா. சிவராத்திரி விரதம் இருப்பதால் தெரிந்து செய்த பாவம், தெரியாமல் செய்த பாவம், வந்து சேர்ந்த பாவம், வராமல் போன பாவம், எல்லா பாவங்களும் நீங்கும் அப்படின்னுட்டு கௌதம வசிட்டர் சொல்றார். அன்னைக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் கிடையாது. காலையில் ஏந்திரிச்சு குளிச்சு இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிக்கலாம், இல்லை மணிவாசகரனுடைய சிவபுராணத்தை படிக்கலாம். அன்று முழுக்க மௌன விரதம் இருப்பது சாலச் சிறந்தது. யாருக்கு எந்த விதமான தீய சொற்களும் சொல்லாமல் அன்றைக்கு முழுக்க அந்த சிவசிந்தையோடு இருந்து இரவு பக்கத்திலே இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று தீபத்தை ஏற்றி பிரகாரத்தை வலம் வந்து இந்த நான்கு ஜாம பூஜையிலும் கலந்து கொண்டு மறுபடி காலையிலே வீட்டுக்கு வந்து குளித்து அந்த உணவை தயாரித்து இந்த பாரணைக்காக அந்த சிவபெருமானுக்கு படைத்துவிட்டு இந்த விரதத்தை நிறைவேற்றுவதுதான் சிவராத்திரி விரதத்தினுடைய முக்கியமான ஒரு பலன்.